நம்ம எல்லாரும் பொதுவாக என்ன நினைப்போம்? வயது முதிர்ந்து விட்டாலே ஒரு நல்ல மன பக்குவம் அடைந்து விடும், மனம் அப்படியே சாந்தியா இருக்கும், ஒரு அமைதியான நிலையில் பக்குவப்பட்ட நிலையில் முதியவர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம சில குறிப்பாக வயது முதிர்ந்த ஆண்கள் அவங்கள சுத்தி இருக்க குடும்பத்தார அவங்களது நடவடிக்கையினால் மிகுந்த மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் தினம் தினம் உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதே உண்மை. இதுல கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வயது முதிர்ந்த பெண்கள் தான் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி அவர்களது கண்ணீர் கதைகளை சொல்றாங்க. இதை கேட்குற எனக்கு வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கு. ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி அவங்க எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு இந்த மாதிரி எனது கணவர் எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்து தினம் தினம் என்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிறார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதே மாதிரி பல்வேறு அழைப்புகள், ஒரு எண்பது வயது பெண்மணி எனது கணவர் நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்காம என்னை மிகவும் துன்புறுத்தி தினம் தினம் என்னை நரகத்தில் வைத்திருக்கிறார் அப்படின்னு கண்ணீர் மல்க பேசுறாங்க. இந்த மாதிரி பல பெண்கள், வயது முதிர்ந்த பெண்கள் கூப்பிட்டு கண்ணீர் மல்க அவங்க கதையை சொல்லும் போது கேட்கறது நமக்கே ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து ஒரு காமன் த்ரெட், அது எல்லாத்துலயும் ஒரு ஒற்றுமை வந்து நமக்கு தெரிஞ்சு வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியகரமாக பெரும்பாலும் இப்படி அடுத்தவர்களை துன்பத்திற்கு உள்ளாக்கிறவர்கள் ஆண்களாகவே இருக்கின்றார்கள். வயது முதிர்ந்த ஆண்கள் தான் இந்த மாதிரியான காரியத்தை அதிகமாக செய்கிறார்கள். அடுத்தது பார்த்தோம்னா ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு அவங்களோட இளமை காலத்தில் ஏற்பட்ட காயங்கள், அவமானங்கள் இதை வந்து அவங்க மனசுல சுமந்துக்கிட்டே வந்துட்டு இப்ப எல்லாம் முடிஞ்சு அமைதியா இருக்க வேண்டிய காலத்துல அதை தோண்டி எடுத்து அதை சுத்தி இருக்கிறவங்க இவங்க தான் இதுக்கு காரணம்னு இவங்க யாரை நினைக்கிறாங்களோ அவர்களை வேதனைப்படுத்துகிறார்கள், குத்தி காயப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக இன்னும் ஒரு காமன் த்ரெட் என்ன அப்படின்னா, இப்படி செய்கின்ற முதிய ஆண்கள் பெரும்பாலும் குடிகாரர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுதும் குடித்து கொண்டிருப்பார்கள் அல்லது இப்போது வரைக்கும் குடிச்சிட்டு இருந்து இப்ப சமீபமாக அந்த குடியை நிறுத்தியவர்களாக இருக்கிறார்கள். இவங்க பண்றதெல்லாம் என்னன்னா, இவங்க எப்படி அடுத்தவங்களை காயப்படுத்துறாங்கன்னா, கடும் சொற்கள், சுடு சொற்களால் அவங்கள சொல்றது, மனசுல ரணத்தை ஏற்படுத்தி வேதனை ஏற்படுத்தும் விதமாக பேசிக்கொள்வது, எல்லாத்துக்கும் மேல தனது உடல் நலனை இவர்கள் பார்த்து கொள்வதே இல்லை. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதை சாப்பிடுறது, மருந்து எடுத்துக்கணும்னா எடுத்துக்க மாட்டாங்க. இப்படி நடந்துக்கிறவங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, அவங்கள சுத்தி இருக்கவங்க, அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க நிம்மதியா இருக்கக்கூடாது, எப்பொழுதும் அவங்க வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒன்னே ஒண்ணுதான் அவங்க இப்படி நடந்துக்கிறதுக்கான காரணம். இப்படி எதுக்கெடுத்தாலும் விதண்டாவாதம் பண்ணிட்டு பிடிவாதத்தோடயே இருக்கிறவங்க குடும்பத்துல இருக்கிறதுனால என்னென்ன சிக்கல்கள் ஏற்படுது அப்படின்னா, முதலாவதாக ஓயாத சண்டை. வீட்டில் எப்போ பார்த்தாலும் சின்ன ஒரு விஷயம்னா கூட அதை பெருசு பண்ணி சண்டை போட்டு வீட்டில் உள்ளவங்களோட நிம்மதியை குலைப்பது. இதனால என்ன ஆகுதுன்னா, அக்கம் பக்கத்தினரிடம் ஒரு விதமான அவமானம் மற்றும் ஒரு அவப்பெயர் ஏற்படுது. எப்படி இருக்கும் பாருங்களேன், உங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் நீங்க திட்டு வாங்கிட்டே இருக்கீங்க, அதை பக்கத்துல இருக்கவங்க கேட்குறாங்கன்னா உங்களை பார்க்கும் போதே பரிதாபமா பார்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? அக்கம் பக்கத்தினர் மட்டும் இல்லை, குடும்பத்தினர், இவங்களோட உடன் பிறந்தோர், சம்பந்தி வீட்டார், இப்படி எல்லாத்துக்கிட்டையும் உற்றார் உறவினர் எல்லாத்துக்கிட்டையும் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கும். நான் சொல்றது தான் சரி, நான் நடந்துக்கிற முறைதான் சரின்னு சொல்லி எடுத்தெறிஞ்சு பேசுறது, யாராவது இவங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ண வந்தாங்கன்னா அவங்கள தூக்கி எறிஞ்சு பேசுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, அவங்க ஓடியே போயிடுவாங்க. அதாவது இந்த மாதிரியான அடுத்தவரை மன வேதனைக்குள்ளாக்குபவர்கள் என்ன காரணத்துக்காக இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிச்சு அவங்ககிட்டயே பேசி எடுத்துக்கிட்டதுல இருந்து தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். முதலாவதாக இவங்க இளமை காலத்துல ஏற்பட்ட காயங்களை அப்படியே ஊற போட்டுக்கிட்டே வராங்க. நிறைய சந்தர்ப்பங்கள் எப்படின்னா, இவர் படிச்சு வந்திருப்பாரு, அப்ப இவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து பெண் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தா அந்த ஏற்றத்தாழ்வுகள், அதனால ஏற்படுற அந்த ஈகோ கிளாஷ் அந்த காலத்துல நடந்திருக்கும். அந்த காலத்துல இவரை சரியா மரியாதை கொடுத்தா கொடுக்காம நடத்தி இருந்திருப்பாங்களோ, அதை அப்படியே இப்போ வரைக்கும் மனசுலயே பூட்டி வச்சுக்கிட்டு இப்போ யாருமே இல்லாம அவங்க துணையும் அவங்கள சார்ந்தவங்களோ நிற்கதியா நிற்கும் போது அவங்களுடைய அதிகாரத்தை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இதோட ஆரம்ப புள்ளி. இந்த ஈகோ ஹர்ட் இதெல்லாமே வந்து இளம் வயதுல இருந்திருக்கும் தான். ஆனா என்னன்னா அப்ப நேரம் இல்லை, வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க, வேலை பிஸி, பிள்ளைகள் வளர்ந்து வந்துட்டு இருப்பாங்க. அந்த பிஸியில இவங்க அதை அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்திருந்திருக்காங்க. இப்போ நல்ல அமைதியான நேரம், யாருமே இல்லை, பிள்ளைகளும் போயிட்டாங்க, உற்றார் உறவினர்கள், அந்த காலத்து உறவினர்கள் பல பேர் இப்போ உயிரோடையே இல்லை, எஞ்சி இருப்பது இந்த மனைவி மற்றும் பிள்ளைகள் மட்டும்தான். அவங்க மேல இவங்க தங்களோட வன்மத்தை கக்குகிறார்கள். இதை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம குடும்பங்கள்லயே இருக்கும் இல்லைங்களா? வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வீட்டிலையும் இந்த மாதிரி ஒன்றோ இரண்டோ நபர்கள் இருந்துட்டு அந்த மொத்த குடும்பத்தின் அமைதியை குலைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? இது என்ன காரணம்னு எல்லாம் பார்த்தோம். சரி, இதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அப்படியே we are drawing a blank. அதாவது எந்த தீர்வுமே புலப்பட மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இந்த சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க அந்த பிரச்சனையை உயிர்ப்புடன் வைத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதாவது அவங்க ஈகோ மட்டும்தான் இதுல பிரச்சனை. எப்பமோ ஏதோ ஒரு காலத்துல என்னை இப்படி குத்தி காண்பிச்சுட்டாங்க, என்னை இப்படி அவமதித்து விட்டார்கள் அப்படின்றத அவங்க இப்போ வரைக்கும் அதை எடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதை விட்டு கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. ஒரே பிடிவாதம், என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட நிலையில என்ன பண்ண முடியும்? நான் அந்த எண்பது வயது பாட்டி ஒருத்தங்க கூப்பிட்டு கண்ணீர் மல்கி அவங்க கதையை சொன்னாங்கன்னு சொன்னா இல்லைங்களா? அந்த பெரியவர்கிட்ட நம்ம கவுன்சிலிங்க்கு போனா அவர் ரொம்ப சேஃபா என்ன சொல்றாரு, எனக்கு காதே கேட்கல அப்படிங்கிறாரு. ஸோ நம்ம காதே கேட்கல அப்படின்னு சொல்ற ஒருத்தங்க அவங்க கிட்ட நம்ம என்ன மாதிரியான கவுன்சிலிங்கை கொடுக்க முடியும், எப்படி நியாயத்தை அவர்கிட்ட எடுத்து சொல்ல முடியும்? இந்த மாதிரியான செய்கைகள்னால எவ்வளவு யோசிச்சும் இந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான தீர்வுகளை கொடுக்கணும் அப்படின்னு நம்மளால யோசிக்க முடியல. இதனால அந்த மனைவி, குழந்தைகள் இவர் இருக்கிறதுக்கு செத்தே போயிடலாமே அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த சிக்கலான பிரச்சனையில நாங்க சொல்றதுக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க இருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்க அப்படிப்பட்ட கொடிய முதியவராக இருந்தீங்கன்னா நீங்க தயவு செய்து மனம் திருந்த வேண்டும். உங்களுக்கே தெரியும் உங்களை பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம்னு. இவ்வளவு ஆண்டுகளுக்கு அப்புறமும் என்னைக்கோ நடந்த பிரச்சனைகளை ஏன் தூக்கி சுமக்கணும்? காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படிங்கிறது உங்களுக்கு எங்களுக்கு எல்லோத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? எவ்வளவோ பேரை பார்க்குறோம். இப்போ நேத்து வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க போனாங்க, ஆனா காலையில இல்லை. இப்படி நிலைமை இருக்கும்போது நீங்க மட்டும் உங்களையே நம்பி உங்களை சுற்றி இருக்கும் அன்பிற்கினியவர்களை எதுக்காக இவ்வளவு விதண்டாவாதமா அவங்கள டார்ச்சர் பண்றீங்க? இதை பார்த்த பிறகாவது மனம் திருந்துங்கள். இதுக்கப்புறமாவது ஒரு அன்பான வசந்தமான காலத்தை ஏற்படுத்தி கொடுங்கள். இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்க குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருந்து அதை நீங்க தலையிட்டு நல்ல தீர்வுகளை கண்டிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். அதை பார்க்குற மற்றவங்களுக்கு மிகுந்த பயனாக இருக்கும். நம் மீது அக்கறை உள்ளவர்கள் சொல்வதை கேட்டு நடந்தால் உங்கள் முதுமை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களின் முதுமையும் இனிமையாக இருக்கும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.